Hi friends, welcome to Durga Samayalarai. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் குலோப்ஜாம் மாவே தேவையில்ல, பத்து ரூபா பிஸ்கெட் இருந்தாலே போதும். பத்து ரூபா மேரி பிஸ்கெட் இருந்தாலே நம்ம சூப்பராக டேஸ்ட்டான குலோப்ஜாம் செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ குலோப்ஜாம் செய்ய மேரி பிஸ்கெட் எடுத்திருக்கேன். நீங்களும் அதிலே செய்யுங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதை இப்போ நம்ம பாதி பாதியாக உடச்சி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மேரி பிஸ்கெட்டில் செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் நல்லா பவுடராக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை பால் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது நான் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இதை நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்து பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நான் ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் நம்ம அதை கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துடுச்சு. இதுக்கு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இதை எட்டை எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம அது கூட கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காவை நசுக்கி சேர்த்துருக்கேன். நம்ம மாவு பிசைஞ்சு ஊற வச்சோம் இல்லைங்களா, அதில் குட்டி குட்டி பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். குலோப் ஜாமுக்கு உருட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி குட்டி குட்டி பாலாட்டம் உருட்டி எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக உருட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். இதை நல்லா நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகி கலர் சூப்பராக இருக்கும். நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். தீயை விட்டுடக்கூடாது. கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து நம்ம செஞ்சு வச்ச சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை சூட்டோடைய சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா அதில் இருக்கிற சுகர்லாம் நல்லா அப்சர்வ் ஆகும். நம்மளோட சூப்பரான டேஸ்டான gulab jamun ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிஸ்கெட்டில் செஞ்ச மாதிரியே தெரியல, அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Durga Samayalarai subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.